B N I Nagapattinam, Karaikal, Mayiladuthurai, Thiruvarur region சார்பாக C P L Coastalia Premier League இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாபெரும் கிரிக்கெட் போட்டி நாகை மாவட்ட விளையாட்டு அரங்கில் சிறப்பாக நடைபெற்றது. இப்போட்டியில் Admirals, Benchmark, Crown, Dynamic, Emperor ஆகிய ஐந்து டீம் கலந்து கொண்டது. nagapattinam B N I Crown ஒரு ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று சிபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கோப்பையை வென்றது. மயிலாடுதுறை டைனமிக் அணி ரன்னர் கோப்பையை வென்றது.
பிளேஸ் வந்து அட்மிரல் அந்த அட்மிரல்ஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி பார்ட்டிசிபென்ட் மெடலை கொடுத்த உடனே.
நல்ல ஒரு அற்புதமான பந்து தினேஷிடமிருந்து. சூப்பராக பிடிக்கப்பட்ட அந்த பந்தின் மூலமாக ஹேட்ரிக் விக்கெட் இல்லை, இது ஒரு ரன்னாக மாறி போனது. இருபத்தி நான்கு பந்துகளுக்கு நாற்பத்தி நான்கு ரன்கள் தேவைப்படுகிறது. தடுத்து ஆடினார் மகேஸ்வரன். நான்கு ரன்கள். இரண்டு பந்துகளுக்கு முப்பத்தி எட்டு ரன்கள் தேவைப்படுகிறது. முப்பத்தி ஏழு ரன்கள். மூன்று பந்துகள் ஆறு ரன்கள். அற்புதமாக ஆஃப் சைடில் அடிக்கப்பட்ட அந்த பந்து இருக்கிறது. ரெண்டு பந்துகளுக்கு.
வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்கக்குட்டி.
எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா நம்மளுடைய ரீஜன் சார்பாகவும் நம்மளுடைய பிசினஸ் பார்ட்னர் சார்பாகவும் பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சிடலாம். Thank you, because நீங்க இல்லைன்னா இந்த ஈவெண்ட் எப்படி சக்சஸ்ஃபுல் நடந்துக்க வாய்ப்பு கிடையாது.
So congratulations team Crown. நீங்க வந்து இந்த ரெண்டாவது வருஷம் கப்பை வந்து வின் பண்ணிருக்கீங்க. So congratulations team Crown. And நம்மளோட நியூ பார்ன் பேபியா இருந்தாலும் டைனமிக் வந்து ஃபைனல்ஸ் வரைக்கும் வந்து ரன்னர் அப் ஆயிருக்காங்க. ஸோ சியர் அப் பண்ணுங்க அவங்க. எப்பவுமே நம்ம ரீஜன்ல எப்பவுமே ஒரு எந்துவா என்டர்டைன் பண்ணிட்டே இருக்கிறது பெஞ்ச் மார்க். இன்னைக்கு அப்படியே என்டர்டைன் பண்ணாங்க. So thank you team Benchmark. அவங்களோட டீம் ஸ்பிரிட் எப்பவுமே. Special thanks to chairman. So course அவருக்கு பாஸ் பண்ணோம். சதீஷ் சார் ஒர்க்கையும் அவர் தான் கம்ப்ளீட்டாக டேக் கேர் பண்ணிக்கிட்டாரு. And also thanks to co chairman and again title sponsor. Last match வந்து நம்மளை வந்து ஒரு வைரலாக வச்சுச்சோம். அதே மாதிரி சுஷேக்கோட அட்வர்டைஸ்மெண்ட் வந்து அவ்வளோ viral ஆனிச்சு. Thank you Sushek and thanks to Satish sir. So அவர் தான் நமக்கு இருந்தாரு. அண்ட் இபிஆருக்கு முன்னாடி எங்க இருந்தாருன்னு எனக்கு சத்தியமா தெரியாது. ஆனா இந்த நாலு மாசம் அவர் மீட்டிங் வரும்போது ஹேண்ட் ஷேக் பண்றதோட முடிஞ்சு போயிடும். அதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு வார்த்தை போய் அவர் பேசுனது கிடையாது. பட் இந்த நாலு மாசம் அவர் அவரோட லீடர்ஷிப் ரோல சாப்டர்ல பார்த்தது இல்லாம இந்த ஈவெண்ட்ல, கோஸ்டாலியா ஈவெண்ட்லயும் சரி, கிரிக்கெட் ஈவெண்ட்லயும் சரி, அவ்வளோ பார்க்குறோம். Thank you sir, everyone. And நம்ம இன்னைக்கு காலையில ஆல் the players அந்த மாதிரி எந்த ஒரு இன்சிடென்ட்டுமே இல்லாம நடந்து முடிஞ்சு. Thank you.
வந்து வார்ம் அப் பண்ணி அஹ், அது எல்லாருக்கும் கிடைச்சிச்சு கண்டிப்பா. Yeah? ஆனா வந்து அஹ், அதையும் அண்டர் யூஸ் பண்ண பண்ணலாம். லாஸ்ட் இயர் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த வருஷம் அதை விட பிரம்மாண்டமா இருக்கும். ஸோ எல்லாரும் வந்து அது கொஞ்சம் டீம் கிரவுண்டுக்கு வந்து நம்ம thank பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ இந்த எல்லாமே மேடம் ஆல்மோஸ்ட் அட்ரஸ் பண்ணிட்டாங்க சார். இது என்னன்னா, மோர் தென் எனிதிங் நம்ம வந்து இந்த கேம், ஸ்போர்ட்ஸ், சில நாளைக்கெல்லாம் வந்து
இப்போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து வீரர்களுக்கும் பதக்கங்கள் வழங்கப்பட்டன. மேலும் வெற்றி கோப்பையினை திருமதி நந்தினி ரவிக்குமார், எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர் திரு பிரேமானந்த், கோஸ்டாலியா சேர்மன் அவர்கள் nagapattinam கிரவுண்ட் கேப்டன் திரு அமீன் அவர்களிடம் வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் கோஸ்டாலியா கோ சேர்மன் திரு சதீஷ்குமார், லான்ச் டைரக்டர் திரு ரமேஷ் மோகன், கிரிக்கெட் கமிட்டி ஹெட் திரு தரன் சந்த், regional coordinators, B N I regional members பலர் கலந்து கொண்டனர்.
Super, nice.
Then fifth match Dynamic. Then sixth match Crown versus Admiral. Emperor versus Dynamicல Dynamicல இருந்து Maheswaran. Then tenth match Emperor versus Benchmarkல Emperorல இருந்து விக்னேஷ். Finals eleventh match பாத்தீங்கன்னா Dynamic versus Crown. அதுல Crownல இருந்து மிஸ்டர் அமீன்.
பிரதர் கொஞ்சம் க்ளோஸ் ஆகுங்க. Ready smile.
Mister Ameen.
One second, one second bro, ready smile bro. எல்லாரும் கேமரா ரெடி ப்ரோ. மேம் கொஞ்சம் க்ளோஸ் ஆகுங்க, கொஞ்சம் க்ளோஸ் ஆகுங்க. Ready smile bro, smile.
உங்களுக்கு நீங்களே போட்டு போட்டு போய் விளையாண்டவங்களுக்கு எட்டு வேற போட வேண்டியது.
Bro ready smile.
Premier League C P L twenty twenty six உடைய
Ma'am one second ma'am.
Runner
Hello, runner up ஆயிருக்கீங்க, உங்க ரன்னர் அப்பையும் காமி.
நல்ல ஒரு பயங்கரமான ஒரு ஓகே, எல்லா மெம்பர்ஸும் சேர்ந்து கடைசியா நம்ம ஒரு குரூப் போட்டோ எடுத்துப்போம், சரிங்களா? சோ யாரும் மிஸ் ஆக வேண்டாம். எல்லா சாப்டர் மெம்பர்ஸும் சேர்ந்து ஒரு குரூப் போட்டோ வச்சுக்கலாம்.
மிக பெருமையா தான் இருக்கு. ஆஹ் நாலு தடவை தொடர்ந்து ஜெயிச்சுட்டே இருந்தோம். இருந்தாலும் எங்களோட ஒரு பயங்கரமான ஒரு டஃப் கொடுத்தீங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணோம். உங்களோட தோத்ததை நாங்க ரொம்ப என்ஜாய் பண்ணோம். So all the best to you. Thank you. So with a big round of applause, trophy to Team Crown. Celebrating the victory.